தமிழ்நாடு மக்களே, ஓட்டு போடக்கூடிய வாக்குரிமை இருக்கிற மக்களே, உங்கள்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். தேமுதிகவின் கேள்வி இதுதான். இன்றைக்கி 2026 தேர்தலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த அரசியல்வாதிகள் தேமுதிகவை போல ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு நாங்கள் தமிழ்நாட்டில் இனிமேல் கடன் பெற மாட்டோம், இருக்கிற கடனை அடைப்பதற்கு முயற்சி செய்வோம், விலைவாசி உயர்வை கட்டுக்குள் வைப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா? கிடையாது. 2031இல் 15 லட்சம் கோடி ரூபாய் கடனாக இருக்கும் தமிழ்நாடு அப்படின்றான். அப்படின்னா இன்றைக்கி 200 ரூவா கரண்ட் பில் கட்டிக்கிறோம். யாரும் இன்றைக்கி 200 ரூவா கரண்ட் பில் கட்டுறதில்ல. மினிமம் 500 ரூவா அப்படின்னா நீங்கள் 2031இல் ஒரு 1300 ரூவா கட்டுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி போக்குவரத்து பஸ்ஸு கடனில் ஓடுது அப்படின்றாங்க. ஆனால் ப்ரைவேட் நிறுவனங்களும் நல்லா ஓடுது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி நீங்கள் சாதாரணமாக ஒரு பஸ்ஸில் இலவசமாக போகிற நீங்கள் பெண்கள் நாளைக்கு 30 ரூபா 40 ரூபா டிக்கெட்டு லோக்கல் பஸ்ஸில் அப்படின்னா எப்படி இருக்கும் தமிழ்நாடு அப்படின்றத சிந்திச்சுக்கோங்க. இந்த தமிழகத்தில் இந்த அரசியல்வாதிகள் உங்களை சுரண்டி பொழைக்கிறவன் எவனுக்குமே தகுதி இல்லை, திராணி இல்லை. சொல்லப்போனால் 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் பெற்றுக்கொண்டு இந்த தமிழ்நாடு அரசை வந்து நடத்துகிற மாநிலம் தான் இருக்கான ஒழிய சொந்த அறிவையும் சுய அறிவையும் தன்னுடைய திறமையும் பயன்படுத்தி அரசியல் நடத்துகிறவன் யாருமே இல்லை தேமுதிக போல. தேமுதிக 2005லேருந்து வலியுறுத்துறது தமிழ்நாட்டுடைய கடனை அடைப்போம், தமிழ்நாட்டுடைய வரி வருவாயை என்ன இருக்குதோ அதிலிருந்து மேம்பாடுகள் செய்யப்படும், மேலும் வரி வருவாய் செய்வதற்கு எண்ணற்ற வழிகள் இருக்குது தமிழ்நாட்டில். அதுவும் இல்லாமல் ஆந்திரா போல் நம்ம அடுத்த மாநிலத்தை உதாரணம் சொல்லக்கூடாது. ஏன்னா உலகத்துக்கே பிழைக்க வழி சொல்லி கொடுத்த தமிழனுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டை இன்னொரு மாநிலத்தை ஒப்பிடக்கூடாது. தமிழ்நாட்டில் எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் இருக்குது. எந்த மாவட்டத்திலேயாவது இன்றைக்கி வேலை வாய்ப்பு இருக்குதா? எல்லாருமே திருப்பூர் கோயம்புத்தூர் போய் குமிஞ்சிக்கிறாங்க. ஏன்? வேலை இல்லை, சொந்த மாவட்டத்தில் வேலை இல்லை. 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் ஒரே மாநிலம் ஒரே ஒரு மாவட்டத்தில் முதல்ல எம்எல்ஏவோ எம்பியாவோ இருக்கிற ஆள் ஏதாவது வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்களா? சிந்திச்சு வாக்களிங்க. உங்களுடைய எம்எல்ஏ, உங்களுடைய எம்பி, கவுன்சிலர் யாரும் கூட தெரியாமல் வாக்களிக்கிற மக்களே, இனியாவது சுய பரிசோதனை செய்து கொண்டு வாக்களியுங்கள்.